தாராபுரத்தில் பாஜக மகளிர் அணி சார்பில் மகளிர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற இருசக்கர வாகன பேரணியின் துவக்க நிகழ்ச்சியின் போது பேரணியை துவக்கி வைக்க கொடியை அசைத்த போது கொடி கீழே கழன்று விழுந்தது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் பாஜக மகளிர் அணி சார்பில் மகளிர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற சக்திவந்தன் இருசக்கர வாகன பேரணி தாராபுரம் அமராவதி சாலையில் துவங்கி பொள்ளாச்சி சாலை வழியாக பூக்கடை கார்னர் வழியாக வந்து அண்ணா சாலை முன்பு நிறைவடைந்தது. இப்பேரணியில் கலந்து கொண்ட 50க்கும் மேற்பட்ட பாஜக மகளிர் அணி நிர்வாகிகள் தலைக்கவசம் அணியவில்லை என்று குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மற்றும் பேரணியை துவக்கி வைக்கும் போது கொடியை அசைத்த போது கொடி கழண்டு கீழே விழுந்ததால் மகளிர் அணி நிர்வாகிகள் அதிர்ச்சி.
பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! வந்தே மாதரம்! வந்தே மாதரம்! வந்தே மாதரம்! வந்தே மாதரம்! வந்தே மாதரம்! பாரத் மாதா கி ஜெய்! பாரதிய ஜனதா கட்சி வாழ்க! பாரத் மாதா கி ஜெய்! மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, மீண்டும் மோடி. பாரத் மாதா கி ஜெய்!